Hi, I'm doctor Tamilselvi, பல் மருத்துவர். இந்த தீபாவளியை எப்படி நம்ம ஒரு சேஃபாக நல்ல ஒரு ஃப்ரெஷ் ப்ரீத்தோட பேட் பிரெத் இல்லாமல் நல்ல எல்லா இனிப்புகளையும் சாப்பிட்டு நம்ம எப்படி வாயில் வந்து பல் வலி இல்லாமல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் advance happy Deepavali wishes. So இந்த தீபாவளியை சேஃபாக நீங்கள் எல்லாருமே கொண்டாடணும். ஸோ வாங்க இந்த பேட் பிரெத் காரணங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ பேட் பிரெத் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாயை சுகாதாரம் இல்லாமல் வச்சுருக்குது. ஸோ வாயை சுகாதாரம் இல்லாமல் அப்படின்றதுனா நம்ம வாயில் வந்து கிருமிகள் இருக்கும். நம்ம சாப்பிட்ட உடனே சாஃப்டாக ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும், அது பேர் பிளாக். அந்த பிளாக்கை வந்து நம்ம காலையில் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, 12 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ப்ரஷ் பண்ணிட்டோன்னா, ப்ரஷ்ஷை கரெக்டான மெத்தட் படி பண்ணிட்டோன்னா அந்த பல்லில் இருக்க அழுக்குகள் வந்து சேராது. உங்களுக்கு வந்து அந்த கிருமி வந்து வாய் துர்நாற்றமாகவோ இல்லை பல்லில் ரத்தம் வரக்கூடிய ஜிஞ்சவேட்டாஸாவோ, கிரம்ஸ்லேருந்து ரத்தம் வரக்கூடிய ஜிஞ்சவேட்டாஸாவோ உங்களுக்கு மாறாது. உங்கள் டீத் அண்ட் கம்ஸ் ஹெல்த்தியாக இருக்கணும்னா பேசிக்கான பல் துலக்கும் முறையை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். காலையில் ஒரு 2 மினிட்ஸ், நைட் ஒரு 2 மினிட்ஸ் சாஃப்டான டூத் ப்ரஷ் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து டூத் ப்ரஷ் சாஃப்டாக இருக்கும்போது நம்ம பல்லு விளக்குறது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த சாஃப்டாக இருக்க அழுக்கை தான் நம்ம எடுக்க போகிறோம் ப்ரஷ் பண்ணி. நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ஹார்டான ப்ரஷ் யூஸ் பண்ணுறீங்க. அட் the same time வந்து டொபாக்கோ, அது இது புகையிலை, அதே மாதிரி வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கவங்க பார்க்குறேன், அவங்களுக்கும் பேட் பிரெத் அதிகமாக இருக்குது. ஏன்னா வாயில் வந்து அதை சாப்பிட்டு அதை ஒழுங்காக க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அட் the same time வந்து இந்த வாய் துர்நாற்றம் அதிகமாகிறதுக்கு ஒன் ஆஃப் the reason என்னென்னா, இந்த மாதிரி புகையிலை வாயில் ஹீட் கொடுக்கும்போது வயிறும் ஹீட் ஆகும், வயிற்றுலேருந்து அந்த ஸ்மெல்லு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ட்ராப் ஆஃப் சலைவா, நம்மளோட எச்சில் ஒரு ட்ராப்பை வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னாலே அந்த பல்லு அந்த உமிழ்நீர் வந்து இருக்க கிருமிகள் வந்து நிறைய மல்டிப்ளை ஆகி அது வந்து பேட் பிரெத் வந்து ரொம்ப அதிகமாகும். அந்த கிருமிகளோட மல்டிப்ளிகேஷனால் நம்மளோட துர்நாற்றம் ரொம்ப பக்கத்தில் இருக்கவங்களால பேசவே முடியாது, அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இந்த ஹேபிட்ஸை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி குறைச்சிருங்க. உங்கள் நிறைய பேர் பார்க்குறேன், இந்த பாக்கு போடுறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்கெல்லாம் இந்த ஸ்டெயின்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தி பற்களை தேய்க்கிறீங்க. அட் the same time வந்து கம்ஸும் கீழே இறங்குது, பற்களும் வந்து ரொம்ப தேஞ்சிருக்கு. யங் ஏஜ்லேயே வந்து நிறைய பேருக்கு வந்து பற்கள் தேஞ்சிருக்கதை நான் நல்லாவே பார்க்குறேன். எதனாலனா இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கு பற்களில் ஸ்டெயின்ஸ் இருக்குன்னா டீத் கிளீனிங் தான் பெஸ்ட்டு மெத்தட். அது ப்ரஷ்ஷில் அந்த அழுக்குகள் போகவே போகாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப இரவு நேரத்தில் ரொம்ப லேட்டாக நம்ம சாப்பிட்றது, காலையில் சாப்பிடாமே இருக்குது, இந்த விரதம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வயிறும் வாயும் ட்ரை ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பேட் பிரெத் வந்துடும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது என்றைக்கும் ஒரு நாள் விரதம் இருக்கும்போது பேட் பிரெத் வந்தால் that is normal. அப்போ நீங்கள் விரதம் இருக்கும்போது நல்ல வாய் வந்து ஈரப்பதம் இருக்க மாதிரியும் டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்க நிறைய தண்ணீர் குடிச்சிங்கன்னா இந்த பேட் பிரெத் பிரச்சனை வராது. அதேமாதிரி ரொம்ப லேட் நைட்டாக சாப்பிடும்போது சில பேர் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறது ரொம்ப கம்மியாக தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணியோட அளவு கம்மியாக இருந்தாலும் வாயில் வந்து துர்நாற்றம் வீசும். நம்ம வந்து எப்பயுமே vitamin C rich fruits and vegetables அது நிறைய சாப்பிட்ணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளோட பேட் பிரெத் வந்து கம்மியாகும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது ஆம்லா, அதே மாதிரி வந்து நெல்லிக்காயில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, கொய்யாக்காயில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், கேரட், இந்த மாதிரி க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது நம்ம வாயில் பேட் பிரெத் உருவாக்க மெயின் ரீசன் வந்து பிளாக்கு, வாய் வந்து ட்ரை ஆகுறது, நம்மளோட ஹேபிட்ஸ் அண்ட் ஃபுட் ஹேபிட்ஸ்னால தான். ஸோ இது எல்லாமே ஒரு காரணமாக இருந்ததுன்னா நம்ம பேட் பிரெத்தை வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலம் நம்ம சரி பண்ண முடியும். சப்போஸ் இது எதுவுமே நீங்கள் வாயை க்ளீனாக வச்சுருக்கீங்க, நீங்கள் சில பேர் வந்து ரொம்ப தண்ணி கம்மியாக குடிப்பீங்க, டீ காஃபி அதிகமாக குடிப்பீங்க, தண்ணியை ரொம்ப கம்மியாக குடிப்பீங்க, அவங்களுக்கும் பேட் பிரெத் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எப்படி சரி பண்ணுறது? ஒரே ஒரு சிம்பிள் விஷயந்தான். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க டென்டிஸ்ட்டை பார்த்து உங்கள் வாயை செக் பண்ணி உங்களுக்கு என்ன காரணத்தினால உங்களுக்கு வந்து பேட் பிரெத் இருக்குன்றதை தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி உங்களுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சதுன்னா, ஒன்று பல்லில் அழுக்குகள் இருக்குதா, கம்ஸ் ப்ராப்ளம் இருக்குதா, பெரிடான்டல் டிசீஸ் இருக்கா அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்குரிய தீர்வை டாக்டர் சொல்லிடுவாங்க. சப்போஸ் வந்து நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நீங்கள் வந்து லேட்டாக சாப்பிட்றீங்க, இல்லை காலையில் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறீங்க, இல்லை தண்ணி கம்மியாக குடிக்கிறீங்க, இல்லை சொத்தப்பல் ஏதோ ஒரு கடைசி கடாப்பல்ல சாப்பிட்றக்குள்ள அடிக்கடி மாட்டி பேட் பிரெத் வருது, இது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும், டென்டிஸ்ட் செக் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஸோ இது எல்லாம் வராமல் தடுக்கணும், ரெகுலராகவே என் வாய் சுகாதாரமாக வச்சுக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும், பேட் பிரெத் வரக்கூடாது, கம்ஸ் அண்ட் டீத் ஹெல்த்தியாக இருக்கணும், என்னோடய உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி dental checkup and teeth cleaning ரெகுலராகவே டென்டிஸ்ட் கிட்ட பண்ணிக்கிறது. நம்மளோட வாய் சுகாதாரம் தான் நம்மளோட உடம்பு சுகாதாரத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு சைனு. ஸோ இதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து வாய் மூலம் கிருமிகள் வரும், நம்மள சுவாசத்தினால கிருமிகள் வரும் அப்படின்றதுக்காகவே நம்ம கோவிட் டைமில் எல்லாருமே மாஸ்க் போட்டோம். அந்த மாதிரி தான் வாய் மூலம் தான் எல்லா கிருமிகளும் உள்ளே போகுது. அதனால எப்பயுமே எவ்ரி ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி, ஒரு ஆஃப் கேப் ஆஃப் வாட்டர் குடிச்சிட்டே இருக்கும்போது வாய் ட்ரை ஆகாது, உங்களுக்கு பேட் பிரெத் வராது. அதுக்கும் மீறி வருது அப்படின்னா வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்கும். வயிற்றுல பிரச்சனை மீன்ஸ் அசிடிட்டி இருக்கலாம், அல்சர் இருக்கலாம், எல்லாமே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம வந்து we can get the dental checkup done and டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். உங்கள் வாயில் இருக்க பிரச்சனையை நம்ம சரி பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களோட கிளினிக் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டைரெக்டாக வாங்க. Thank you, thanks for வாட்சிங்.